தூத்துக்குடி திரேஸ்புரம் மேட்டுப்பட்டி கடற்கரை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முனீஸ்வரன் என்பவருக்கு சொந்தமான நாட்டுப் படகு நள்ளிரவில் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. படகு முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மீனவர் கோரிக்கை வைத்துள்ளார். கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் விசாரணை நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி லூர்தம்மாள்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் முனீஸ்வரன். மீனவரான இவருக்கு சொந்தமான நாட்டுப் படகில் நேற்று காலை கடலுக்கு சென்றுவிட்டு படகை மேட்டுப்பட்டி கடற்கரையில் நிறுத்தி வைத்துள்ளார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு சுமார் இரண்டு மணியளவில் இவரது படகில் மர்ம நபர்கள் சிலர் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். இதில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பிலான முனீஸ்வரனுக்கு சொந்தமான நாட்டுப் படகு முற்றிலுமாக எரிந்து சேதமானது. இதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை அந்த பகுதியில் ஏராளமான மீனவர்கள் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட முனீஸ்வரன் கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையிடம் புகார் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் மற்றும் மீன்வளத்துறையினர் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேட்டுப்பட்டி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் படகு தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவத்தால் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட சங்குக்குழி மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்லாமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சங்குளிச்சுட்டு வந்து எல்லாம் ரெண்டு மணிலாம் வந்துட்டு வந்து கெட்டி போட்டு போனோம். நைட்டு ரெண்டு மணி தீ பிடிச்சிட்டு.
நைட்ல ரெண்டு மணி சொல்லு.
அது யார் வச்சான்னு தெரியல.
அரசு ஏதாவது பார்த்து உதவி பண்ணணும்.
ஏதாவது பார்த்து உதவி பண்ணிட்டு பதினஞ்சு ரூபா சொத்து அதை வச்சு தான் உழப்பு இருந்துச்சு. ரெண்டு பொட்டப்பிள்ள தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. என்கிட்ட வீடு வாசலாம் விற்று தான் வல்ல தான் ஒன்று ஓடிச்சுச்சு, அவ்வளோதான்.
உங்கள் பேர்?
முனீஸ்வரன்.